Myopia கட்டுப்பாட்டு லென்ஸ் எப்படி செயல்படுகிறது? நமது கண்ணில் மையப்பகுதி மற்றும் சுற்றுப்புற பகுதி இரண்டும் உள்ளது. சாதாரண கண்ணாடிகள் என்ன செய்கின்றன என்றால் மையத்தில் மட்டும் தெளிவாக பார்க்க உதவுகின்றன. ஆனால் சுற்றியுள்ள பகுதிக்கு வரும் ஒளி ரெட்டினாக்கு பின்னால் ஃபோக்கஸ் ஆகிறது. இது ஹைப்பரோபிக் defocus எனப்படும். இந்த ஹைப்பரோபிக் defocus தான் கண் இன்னும் நீளமாக வளர வேண்டும் என்று தவறான சிக்னல் தருகிறது. இதுவே Myopia வேகமாக அதிகரிக்க காரணம். டிபோக்கஸ் கையாளும் தொழில்நுட்பம். Myopia கட்டுப்பாட்டு லென்ஸ்கள் சிறப்பு வடிவமைப்புடன் இருக்கும். பக்கவாட்டு பகுதியில் கூட சிறிது எக்ஸ்ட்ரா பவர் கொடுக்கப்படுகிறது. இதனால் பக்கவாட்டு படங்கள் நரம்பின் முன்புறம் ரெட்டினாவின் முன்னால் விழும். இது மயோபிக் defocus எனப்படும். இதை பார்த்து மூளை கண் இன்னும் நீளமாக வளர வேண்டியதில்லை என்று புரிந்து கொள்கிறது. இதனால் கண் நீளமாக வளர்வது தடுக்கப்படும். Myopia அதிகரிப்பதை கட்டுப்படுத்தலாம். எப்போது கிட்டப்பார்வை கட்டுப்பாட்டு லென்ஸ்கள் பயன்படுத்த வேண்டும்? பொதுவாக ஆறு முதல் பதினெட்டு வயது வரையிலான குழந்தைகள் மற்றும் இளைஞர்களுக்கு இந்த லென்ஸுகள் பரிந்துரைக்கப்படுகின்றன. வருடத்திற்கு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் டிக்கும் அதிகமாக பவர் உயர்ந்தால், பெற்றோர்கள் இருவருக்கும் Myopia இருந்தால், ஆறு முதல் எட்டு வயசில் Myopia தொடங்கினால், கண் நீளம் வருடத்திற்கு ஜீரோ பாயிண்ட் டூ எம்எம்முக்கும் அதிகமாக வளர்ந்தால், சாதாரண ஸ்பெக்டக்கிள்ஸ் போட்டாலும் பவர் வேகமாக அதிகரித்து வந்தால். மேலும் வாழ்க்கை முறை காரணிகளும் முக்கியம். நீண்ட நேரம் புத்தகம் படிக்கும் பழக்கம், அதிக நேரம் மொபைல் கணினி பயன்படுத்துவது, வெளியில் விளையாடும் நேரம் குறைவாக இருப்பது போன்றவை Myopia வேகமாக அதிகரிக்கச் செய்யும். எனவே இவ்வாறான நிலைகள் இருந்தால் உங்கள் குழந்தைக்கு Myopia control லென்ஸ்கள் பயன்படுத்துவது பார்வை குறைபாடு வேகமான அதிகரிப்பை கட்டுப்படுத்த உதவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை சுரேஷ் கண் மருத்துவமனை சார்பில் நலம் வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.